My we three அன்பு தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது தகவல் ரொம்ப முக்கியமானது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
சுந்தரி, நான் கணபதிபாளையத்துலேருந்து வரேங்க. நான் மைவி த்ரீ மேலே அசோக் ஸ்ரீநிதி என்பவர் பா பாட்டாளி மக்கள் கட்சி செயலாளர் அசோக் ஸ்ரீநிதி மேலே நாங்கள் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்தோம். நாங்கள் மைவி three office மைவி three ads வந்து ஒரு முப்பத்தி மூணு மாதமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. அதில் வந்து இதில் அதில் வந்து எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் அதில் இருக்கிறாங்க. இதில் வந்து பிளான் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி எட்நூறுபா விளம்பரம் பார்த்தா இன்கம் வருங்க. அதில் ஒரு நாளைக்கு பர் டே நான் ஆயிரத்தி எட்நூறுபா வாங்குறேன். மாதம் ஐம்பத்தி நாலாயிரம் எனக்கு கம்பெனி கொடுக்குதுங்க. இந்த மாதிரி எழுபத்தஞ்சு லட்சம் மக்கள் உறுப்பினர்கள் இதில் இருக்கிறாங்க. அது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா சிஎம், ஓஎம், பிஎம், ட டிஎம், அப்புறம் சிஎம் பிளான்னா சிஎம் பிளானில் இருக்கிறேன். அதில் கம்பெனியோட ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா கேப்சூல். அந்த கேப்சூலை பர்ச்சேஸ் பண்ணால் ஒரு நாளைக்கு நானூற்றி எண்பது ரூபாயிலேருந்து பெரிய அமௌண்ட்டு கொடுக்குதுங்க கம்பெனி. அந்த மாதிரி கொடுக்குறதுல அந்த அந்த மெடிசின் வந்து ஹெல்த் ப்ராடக்ட்டு தாங்க, ஃபுட் சப்ளிமெண்ட்டு. அது ரொம்ப நல்ல ப்ராடக்ட்டு, எங்களுக்கு பிடிச்சது, நாங்கள் பர்ச்சேஸ்.
Thank you so much. என்னுடைய சேனலை நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் பார்த்து எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இருந்தாலும் அடுத்த தகவல் வந்து உங்களுக்கு நம்மளுடைய சேனல்லேருந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். மேலும் ஒரு தகவல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. Thank you.